கூலிப்பட்டி கண்ணன் ராஜா தேவரவரது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை அவர்தான் சபரிட்ட கேட்டுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலாங்குளம் பே ராமச்சந்திரன் தேவர் மாட்டி வியாபாரி சார்பாகவும் பம்மனேந்தல் மு தமரலி தர்மலிங்கம் ஆட்டி வியாபாரி சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
தயவு செய்து நண்பர்களே, இல்லை இப்போ வந்து இங்கே வந்து போன டீம் நம்ம இது பண்ணியாச்சு, இந்த வட்டம் விட்டுருங்க, நீங்கள் வெளியில் போச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு இதே
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஏ சங் சங்கமெல்லாம் இங்கே கிடையாது, சவரி சங்கமெல்லாம் கிடையாது, நாங்களா தான் போய் பார்க்கணும்.
அப்ப விழா கமிட்டியோட விதிமுறை, விழா கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுங்க.
கேட்கல சவரி நடந்தத விழா கமிட்டி சொல்றத நீ நீ சும்மா சவரி சவரி நீங்க தான் இழுத்து விடுறது.
எந்த சங்கமும் கிடையாது, விழா கமிட்டி விதிமுறை கேட்டுங்க. சி அண்ணே, விழா கமிட்டி விதிமுறை தான் என்ன வேணா கேட்டுங்க.
தம்பி தம்பி வேணாம், விடுங்க விடுங்க விடுங்க. இல்லை
தம்பி ரெண்டாம் நம்பர் மட்டும் இங்க வாங்க, இங்க வா.
தம்பி கயர் போடக்கூடாது, பேசிக்கிடுவான்.
தம்பி, இப்ப யார இப்ப யார் யார் கிளைம் பண்றீங்க? யார் யார் கிளைமு கிளைம் யார் யார்? நான் கேட்கிற பதில் இல்லையா? யார் யார் கிளைம் பண்றீங்க? ரெண்டாம் நம்பர் வெளியேத்துப்பா. ஏய் சார், நீ யாரையும் இன்சூரன்ஸ் கொடுக்காத. ரெண்டாம் நம்பர் வெளியேத்து. வேற யாரு? அவ்வளோதானே? வேற உட்கார சொல்லு. வேற யாரும் சப்சிடியா இருக்குப்பா.
உட்கார வை
ஏ சப்சிடி இறங்க.
தம்பி, மாத்தி உட்காரு, உட்காரு, அவனை உட்கார வை. எட்டு பேர் உட்காரு, உட்காரு, எட்டு பேர் ஊதாட்ட சார் உட்காரு.
எட்டு எட்டு பேர் ஆடணும், எட்டு பேர் தான் ஆடணும்.
எட்டு பேர் விளையாடுங்க,
ஜோதி மேல வாப்பா.
எட்டு பேர் விளையாடுங்க. நீ வனே தம்பி கண்ணு உட்காரு, நீ கீழே உட்காரு, மாட்டுக்கார உட்காருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் we Duraipandi குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை இப்படி இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஏ பூமிநாத தேவர் நினைவாக ஏ பி ஜோதி ராமர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கமுதி ஒன்றிய அம்மா பேரவை இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் we Durai Pandi அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கண்ணன் ராஜா கூலிப்பட்டி கண்ணன் ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு யாருப்பா? ஆ சரி, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் we Duraipandi குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி
கூலிப்பட்டி ஊமை மந்தையன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் நடுவி நாடு பிரெண்ட்ஸ் கிளப் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நிர்மல் பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
ஹலோ ஹலோ. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தூவல் சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் தர்மா காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காளியம்மன் துணையோடு அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக சிறுவாலை ஏ கே எஸ் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே வேலாங்குளம் இருப்பு கமுதி லட்சுமணன் சேக லட்சுமணன் தேவர்.
வேல் வேலாங்குளம் இருப்பு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி துரைப்பாண்டி குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
ஊமை மந்தை கருப்பன் சாமி துணையோடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த காலை எப்படி மடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க ஒரு காளையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஹலோ ஹலோ ஹலோ.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் வி துரை பாண்டி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஊமை மந்தை கருப்பன் துணையோடு கூலிப்பட்டி கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக தூவல் சூர தேவர் தம்பி
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக C Lakshmana Thevar Son Thevaran sons L Muniyasamy Anbazhagan Kovilankulam இருப்பு கோட்டைமேடு குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் சூர தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காளியம்மன் துணையோடு அந்தம்மான் மணி பாஸ்கர் நினைவாக சிறுவானை ஏ கே எஸ் நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
ரவுண்ட் அறிவிக்க அறிவிக்க டக்கு டக்குன்னு வந்து உள்ள
அதற்கு அடுத்தபடியாக இ கோட்டை சரண் இளங்கோ பி சி வேலாங்குளம் கோட்டைமேடு குடும்பத்தார்கள் சார்பாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ரம்யா நினைவாக மலையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மறவர் நாடு துணையோடு எஸ் கே கருப்பன் குழு வீரர்கள், ஐயன் துணையோடு எஸ் கே கருப்பர் குழு வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
அதே மதுரை மாவட்டம் நடுவி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து
கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் அந்த முப்பத்தி இரண்டரை கிராம மக்களுக்கு தாரம் வாய்த்து கொடுத்த
அந்த பசும்பொன் மகானின் பூமிக்கு பெருமை சேர்த்திட
தெய்வீக திருமகனார் தேசமும் தெய்வமும் எனது இரு கண்களாக விளங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் வேலாங்குளம் கிராமத்திலே மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டின் நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கோவிலாங்குளம் பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் we Duraipandi குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பன் சாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கி மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மேலூர் நகர் நிர்மல்
நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வட வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பரிசு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, கால் முட்டக்கூடாது, முட்டாத படம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எற்றி பறித்திட
அந்த கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா.
நடுவி நாடு மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
C Lakshmana Thevaran sons L Muniyasamy Anbazhagan Kovilankulam இருப்பு கோட்டை மேடு குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் சூர தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காளியம்மன் துணையோடு அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக சிறுவானை ஏ கே எஸ் நண்பர்கள் தயார்படுத்திவிட்டு வாடிவாசல் வந்துருங்க.
ரவுண்ட் அருச்சா டக்கு டக்குன்னு உள்ள வந்தாலும் லேட் பண்ணக்கூடாது. சிறுவாலை ஏ கே எஸ் நண்பர்கள் விரைந்த வாடி வாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிறுவாலை ஏ கே எஸ் நண்பர்கள் விரைந்த வாடி வாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
காளையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த வேளாங்குளம் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை வந்தைய துணையோடு கண்ணன் ராஜாபுரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவில்லி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிரில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இல்
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தையன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான்.
நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்று, கடைசி மூன்று.
எல்லாம் அமைதியா இருக்க. ஹலோ சோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் பி துரைப்பாண்டி குடும்பத்தார்கள் சார்பாக
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ்.
கடைசி இரண்டே நிமிடம்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஊமை மந்தை கருப்பண சுவாமி துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மிக அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
நடுவி நாடு மேலூர் நகர் நிர்மல் பிரண்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஏக் நிமிட்ஸ், ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
கோவிலாங்குளப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் வி துரைபாண்டி குடும்பத்தார்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசுவாமி துணையோடு
கண்ணன் ராஜா அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த மாடு உள்ளர வரட்டும்.